எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். தர்மபுரி வன்னியர்களே, உங்களுடைய வாக்கு யாருக்கு? தர்மபுரியில பாமக, அதிமுக, திமுக அப்படின்னு மூன்று தரப்புல மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி கூட வன்னியர் சமூகத்துடைய வேட்பாளர்களை தான் அறிவிச்சிருக்காங்க, நிறுத்த வச்சிருக்கிறாங்க. திராவிட கட்சிகள் வன்னியர் சமூகத்துக்கு நாங்க தான் நல்லது செய்யறோம் அப்படின்ற கம்பி கட்டுற கதையை திமுக நாங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வந்துட்டா வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி 2.5 வருடமாக வன்னியர்களுக்கான 10.5% நிராகரிக்க வச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் கம்பி கட்டி வன்னியர் சமூகத்துக்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் வந்து தர்மபுரி மண்ணில் வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து நின்று இருக்கோம். இன்னொரு புறம் அதிமுக நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்களும் ஒருபுறம் வந்து வன்னியர் சமூகத்தை ஏமாற்றி வாக்குகளா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவதற்கான வேலையில தர்மபுரி மண்ணில ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வாக்குகளையாவது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்னியர் சமூகத்துடைய வேட்பாளரை நிக்க வச்சிருக்காங்க. இந்த 4 முனை போட்டியில பாமகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. பாமகவுடைய வெற்றி வேட்பாளராக வந்து அன்னியார் வந்து செளமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க. தர்மபுரி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க? 4 பக்கம் திரும்பினாலும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இவர்களுக்கு யாருக்கு நாம வாக்கு செலுத்தினா நம்மளுடைய உரிமைகளையும் நம் சமூகத்துடைய விஷயங்களையும் தர்மபுரி மண்ணோடைய வந்து பார்த்தீங்கன்னா நலனும் வந்து பார்த்தீங்கன்னா யாரு பேணி காப்பார்கள் அப்படின்ற சிந்தனை தர்மபுரியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் எழணுமா, எழ வேண்டாமா? திராவிட கட்சிகள் இருக்கிற அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று வன்னியர் சமூகத்துக்கான எந்த ஒரு நன்மையையும் அவர்களுடைய தலைமையை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியே கேட்க மாட்டாங்க. இது வரைக்கும் கேட்டது கிடையாது. 2.5 வருடங்களாக வன்னியர் சமூகத்துடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா ஊசல் ஆடிட்டு இருக்கும் பொழுது கூட அதிமுகவை சார்ந்த வன்னிய எம்எல்ஏக்களோ திமுகவை சார்ந்த வன்னிய எம்எல்ஏக்களோ இன்று வரையிலும் சட்டமன்றத்தில் வன்னியர் சமூகத்துக்கான இடஒதுக்கீடை பற்றி வாயவே வந்து பார்த்தீங்கன்னா திறக்கல அப்படின்றத அனைத்து வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். குறிப்பாக தர்மபுரியை சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு வச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர் சமூகத்திலிருந்து போன 5 பாமக வன்னிய எம்எல்ஏக்கள் மட்டும்தான் சட்டமன்றத்தில் வன்னியர் சமூகத்துக்கான மிகப்பெரிய இடஒதுக்கீடு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகளாக கேட்டார்கள், போராடினார்கள். வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஆர்ப்பாட்டமே சட்டமன்றத்தில் பண்ணாங்க. இந்த செய்திகளை நாம நம்மளுடைய சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துக்கு, இது சட்டமன்றம் கிடையாது, நாடாளுமன்றத்துக்கு அதிமுகவை சார்ந்த ஒரு வன்னியரையோ இல்ல திமுகவை சார்ந்த ஒரு வன்னியரையோ இல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வன்னியர்களுக்கோ வன்னியர்கள் வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா நம்மளுடைய வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா செதறி நாளை வந்து பார்த்தீங்கன்னா பாமக அங்க தோல்வியை உற்றுச்சு அப்படின்னா நமக்கான எந்த உரிமையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க நாம பெற முடியாது. தர்மபுரி மண்ணுடைய எந்த உரிமையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால பெற முடியாது. கடந்த முறை வந்த திமுகவுடைய வன்னிய வேட்பாளராக நாடாளுமன்றத்தில் இருந்த திரு செந்தில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு கடந்த 5 வருடங்களாக என்ன செஞ்சிருக்கிறாரு? எதையுமே செய்யல. என்ன வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருக்கிறாரு? எதையுமே பண்ணல. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்க நீர்நிலைகளை ஏரிகளை தூர்வாரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்களை அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு பண்ணிருக்கிறாரா மண்ணின் மைந்தர்? அவர் வாக்கு கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வடிவேல் கவுண்டருடைய பேரன், வடிவேல் கவுண்டர் எங்களுடைய தாத்தா, நானும் ஒரு வன்னியர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாக்கு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் நம்பி நாமளும் வாக்கு செலுத்தி கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று வந்த பின்னாடி அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் சாதிக்கு அப்பாற்பட்டவன், சாதியை தாண்டி நிற்பவன், சாதிக்கு எந்த ஒரு நன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா பயக்காதவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை நிந்திக்க முடியுமோ அவர் நிந்திச்சார் அப்படின்னு தர்மபுரியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களுமே புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல திராவிட கட்சிகளை நம்பி, திராவிட கட்சிகளுடைய வேட்பாளர்களை நம்பி, அவர்களும் வன்னியர்கள் அப்படி நம்பி நீங்க வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா தர்மபுரி வன்னியர்களே உங்களுடைய நலனும் உங்கள் மண்ணுடைய நலனும் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் கூறு போடுவார்கள், கூறு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. புரிஞ்சு வச்சுக்கோங்க. நாம சௌமியா அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரித்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தி நமக்கான உரிமைகளை பெற்றும் நமக்கான அதிகாரத்தை பெறுவதற்கான நாடாளுமன்றம் வரை வந்து பார்த்தீங்கன்னா செல்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா திரு சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு விமல்வர்மன் சார்பாக நம்மளுடைய ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் கேட்டுக்க விரும்புறேன். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்த வன்னியர்களாக இருந்தாலும் சரி, இரு கரம் கூப்பி நான் கேட்டுக்கிறேன். நம்மளுடைய வாக்கு மிகப்பெரியது. அதை யாருக்கு வாக்கு செலுத்தணும், யாருக்கு வாக்கு செலுத்தக்கூடாது என்ற சிந்தனையோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாக்கு செலுத்துங்கள். குறிப்பாக தருமபுரியை சார்ந்த ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து பார்த்தீங்கன்னா வாக்காக மாம்பழத்திற்கு வாக்கு செலுத்தி சௌமியா அன்புமணியை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் அப்படின்னு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.